Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இன்னைக்கு ரிலீஸ் ஆன சிவகார்த்திகேயனின் அயலான் ட்ரெய்லரோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த அயலான் ட்ரெய்லர் சூப்பராக வந்திருக்கு. இந்த ட்ரெய்லரில் சிவகார்த்திகேயன் எப்பவும் போல அவரோட எனர்ஜெட்டிக்கான ஆக்டிங்கை சூப்பராக வெளிப்படுத்திருக்காரு. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த டிராமா மூவிங்கிறதுனால இந்த ட்ரெய்லரில் ஏலியன்ஸ் வர காட்சிகள் நிறைய இருக்கு. அந்த காட்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கு. ஏலியன்ஸோட டிசைன் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்கு. பட் படத்தோட கதையும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் இந்த அயலான் மூவி சக்சஸ்ஃபுல் மூவியா வர முடியும். இந்த மாதிரி படங்கள்ல ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே கொஞ்சம் சொதப்புனாலும் படம் பயங்கரமா பிளாப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த ட்ரெய்லரோட ஹைலைட்டு AR ரஹ்மானோட மியூசிக் தான். ரொம்ப டிஃப்ரெண்டா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா செமையா இருக்கு. ட்ரெய்லர்ல வர சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் சீன் ஓகேவா இருக்கு. ட்ரெய்லர்ல உள்ள காமெடி ரசிக்கிற அளவுக்கு இருக்கு. அதுலயும் ஏலியன்ஸ் காமெடி பண்ணுது, அதெல்லாம் ரொம்பவே கிரியேட்டிவா இருக்கு. ஏலியன்ஸ், சிவகார்த்திகேயன், யோகி பாபு, கருணாகரன், பாலசரவணன் இவங்களோட காமெடி காம்பினேஷன் படத்துல வேற மாதிரி இருக்க போகுதுன்னு தோணுது. ஏலியன்ஸுக்கு நடிகர் சித்தார்த் வாய்ஸ் கொடுத்திருக்காரு, அது அதுக்கு ஆப்டா இருக்கு. இந்த அயலான் மூவி வருகிற ஜனவரி 12ஆம் தேதி பொங்கலுக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த அயலான் படத்தை ஆர் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி நேற்று இன்று நாளை என்ற தரமான படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. நாளைக்கு அதாவது ஜனவரி 6ஆம் தேதி தனுஷின் கேப்டன் மில்லர் படத்தோட ட்ரெய்லர் வரப்போகுது. இந்த ரெண்டு படங்களுக்குமே மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. மொத்தத்துல இந்த அயலான் ட்ரெய்லர் ஒரு டீசென்டான ட்ரெய்லரா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.